வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, குண்டு நெல் ரகம், அதிக மகசூல் தரக்கூடிய குண்டு நெல் ரகம், அது எந்த பட்டத்தில் நடலாம், அதோட வயது என்ன, அது எவ்வளோ மகசூல் தரும் அப்படின்றத வச்சு top 5 போட்டிருக்கோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நேற்று போட்ட வீடியோவுக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருமே நல்லா ஆதரவு கொடுத்தீங்க. அதேமாரி சில விவசாயிகள் வந்து சார் விதை எங்கே கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. நான் அதை சேகரிச்சுக்கிட்டு இருக்கேன். எந்தெந்த விதை எங்கெங்கே கிடைக்கும், எந்த டெப்போவில் கிடைக்கும், இது ப்ரைவேட்டில் எங்கெங்கே கிடைக்கும் அப்படின்றத நான் சேகரிச்சுட்டு இருக்கேன். அது வந்தோடனே அது ஒரு வீடியோவாக தெளிவாக போடுறேன். அதை நீங்கள் பார்த்து அதுக்கப்புறம் அந்த விதையை வாங்கிக்கலாம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் வந்து விவசாயம் சம்பந்தமான அனைத்து விதமான வீடியோக்கள், மானிய சம்பந்தமான எல்லா வீடியோக்களும் வரும். அதே மாதிரி உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிங்கன்னா அதுக்காகவும் நான் வீடியோ மேக் பண்ணி போடுவேன். சரி விவசாயிகளே, இன்றைக்கி வந்து top 5 குண்டு நெல் ரகத்தை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதை எப்படி நம்ம வந்து பண்ணியிருக்கோம்னா, அதனோட மகசூல் வந்து எந்த அளவுக்கு ஈல்டு கொடுக்குதோ அதை வச்சு தான் top 5 பண்ணியிருக்கோம். இப்போ அதில் வந்து top 5 பார்த்தீங்கன்னா சிறுமணி அப்படின்ற நெல் ரகங்க. இது வந்து பாரம்பரிய நெல் ரகங்க. இதனுடைய வயதுன்னு பார்த்தீங்கன்னா 140லேருந்து 150 வயது கொண்டது. இது சம்பா பட்டத்துக்கு ஏற்றதுங்க. இது மகசூல்னு பார்த்தீங்கன்னா 5500 ஹெக்டேர் கணக்கில் தான் நான் சொல்கிறேன். நேற்றையே சொன்னதே மாதிரி தான் 5500 கிலோ வரைக்கும் மகசூல் தரக்கூடியதுங்க. இதோட சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா எலி தாக்குதலும் இருக்காதுங்க இதில். அதே மாதிரி மழை வெள்ளமாக இருந்தாலும் இது அவ்வளோ சீக்கிரம் தாக்கு பிடிக்கும், வறட்சியும் தாக்கு பிடிக்கும், அவ்வளோ சீக்கிரம் சாயாதுங்க இந்த நெல் ரகம். அதே மாதிரி top 4ங்க. இந்த top 4ல் வந்து பார்த்தீங்கன்னா AST 16, அம்பை 16ன்னு இது ஓரளவுக்கு தெரியும். இது வந்து குறுவை பட்டத்துக்கு ஏற்ற ஒரு நெல் ரகங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 110 நாள்லேருந்து 115 நாள் வயது கொண்டதுங்க. இது மகசூல்னு பார்த்தீங்கன்னா 6000 கிலோ வரைக்கும் இது மகசூல் வந்து பெறக்கூடியதுங்க. அதே மாதிரி இது சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா உரங்கள் அதிகமாக கொடுக்கக்கூடாது. இது உரங்கள் அதிகமாக கொடுத்தீங்கன்னா இது சாயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உரங்கள் மட்டும் கொஞ்சம் ஓரளவுக்கு கொஞ்சம் பார்த்து கம்மியாக கொடுத்தாங்க. பூச்சி புழுக்களுக்கு வந்து கொஞ்சம் குறைஞ்சபட்சம் இது வந்து ஓரளவுக்கு இது தரும். அதே மாதிரி top 3ல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ADT 37ங்க. இது வந்து பின் சம்பாவுக்கு ஏற்றதுங்க. இது வயதுன்னு பார்த்தீங்கன்னா 105 நாள்லேருந்து 110 வயது கொண்டதுங்க.
இது மகசூல்னு பார்த்தீங்கன்னா 6200 கிலோ வரைக்கும் மகசூல் கொடுக்கக்கூடியதுங்க. இது நல்ல ஒரு இது வந்து பார்த்தீங்கன்னா பூச்சி புழுக்கள் சிறப்பம்சம் பார்த்தீங்கன்னா பூச்சி புழுக்கள் தாக்கம் அதிகமாக இருக்காது. அதே மாதிரி பூச்சி புழுக்கள் தாக்கம் இல்லாமல் பயிர்கள் வறட்சி சமச்சீராக இருக்கும். அதுமாதிரி உரங்கள் வந்து அதிகமாக இது வாங்காது. அதுதான் இதனோட ஸ்பெஷாலிட்டி. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம top 2 இதில் வந்து 2ல் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா TPSI. இது வந்து குறுவைக்கு ஏற்ற ஒரு நெல் வகைங்க. TPS 5 ஓரளவுக்கு எல்லாருமே இப்போ பயிரிடுறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 115லேருந்து 120 நாள் வயது கொண்டதுங்க. இது மகசூல்னு பார்த்தீங்கன்னா 7500 கிலோ வரைக்கும் இது வந்து மகசூல் தரக்கூடியது. இதோட சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா இது அறுவடை வரைக்குமே இந்த பயிர் வந்து உங்களுக்கு சாயவே சாயாதுங்க. அதுமாதிரி சில டைம் அறுவடை இப்போ அம்பா சமுத்திரத்துக்கும் இதுக்கும் உள்ள ஒரு வித்தியாசம் என்னென்னா, அதுவும் குறுவைக்குள்ள தான். மழை கடைசி கட்டமாக பயிரில் பண்ண முடிஞ்சால் சாஞ்சிரும். அதே மாதிரி இது வந்து அவ்வளோ சீக்கிரம் சாயாது. சரிங்க விவசாயிகளே, நம்ம top 1ல் இருக்க குண்டு நெல் ரகம் நம்ம தெரிஞ்ச எல்லா விவசாயிகளுக்கும் தெரிஞ்ச ஒரு நெல் ரகம் தான். பாரம்பரிய விவசாயிகளுக்கும் விவசாய தொன்று தொட்டு செய்கிற விவசாயிகளுக்கும் விவசாயத்திலே இருக்கிற விவசாயிகளுக்கும் இது தெரியும். CR 1009ங்க. இதை தாண்டிக்கிறதுக்கு இன்னைய வரைக்கும் நெல் வரலைங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா 155லேருந்து 165 நாள் வயது கொண்டதுங்க. இது சம்பா பட்டத்துக்கு ஏற்றதுங்க. இது மகசூல்னா இருக்கிறதுலே அதிகப்படியான மகசூல் கொடுக்கறது வந்து இதுதாங்க. 8100 கிலோ வரைக்கும் மகசூல் கொடுக்கும். எங்களுதெல்லாம் அப்போ வந்து இப்போ அடிக்கிற மாதிரி நாங்கள் பூச்சி மருந்தெல்லாம் அடித்ததில்ல. நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது விவசாயம் பண்ணது பார்த்துருக்கோம். இது போடுவாங்க உரம், சும்மா ஒரு அடி உரம் போடுவாங்க, மேல் உரம் ஒன்று போடுவாங்க, அவ்வளோதான். 50 மூட்டைன்றது அசால்ட்டாக வரும் அப்போல்லாம் எனக்கு தெரிஞ்சு. அதிகப்படியான நெல்லை நாங்கள் வந்து பார்த்தது இந்த நெல் தாங்க. அதனால இது அந்த வகையில் இன்றைக்கும் இதனோட மகசூல் குறையிலைங்க. சரி விவசாயிகளே, நம்ம விவசாயிகளுக்கு பயன்பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்கு தான் இந்த வீடியோ போட்டிருந்தேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி விதைகள் எங்கே கிடைக்கும்ன்றது கொஞ்சம் அவசரப்படாதீங்க. நான் அடுத்தடுத்து சேகரிச்சுட்டு இருக்கேன். சரியான தகவல் கிடைச்சோடனே உங்களுக்கு எங்கெங்கே டெப்போவில் விதை கிடைக்குமோ அங்கங்கே அந்த டீட்டெயில் நான் அதுக்கு தனி வீடியோவே போடுறேன். சரி விவசாயிகளே, நன்றி விவசாயிகளே.